மனிதர்களா பிறந்த எல்லாரும் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நினைச்சு பார்த்திருப்போம். இந்த உலகம் எப்படி உருவாச்சு, உலகத்துல மனிதர்கள் எப்ப இருந்து வாழ்ந்துட்டு வராங்க, எதுக்காக நாம பிறந்தோம், எதுக்காக நாம வாழ்றோம், இப்படி பல நூறு கேள்விகளுக்கு விடையே தெரியாம தான் பலாயிரம் வருடங்களா மக்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. உலகம் உருண்டை வடிவத்துல தான் இருக்குன்னு, உலகம் எப்படி உருவானதுன்னு பத்தொன்பது இருபது ஆண்டுகள்ல தான் நமக்கு தெரிய வருது. இப்படி இன்னைக்குள்ள அட்வான்ஸ் டெக்னாலஜிஸை வச்சு கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பலாயிரம் வருடங்களா அதுல முக்கியமான ஒண்ணுதான் அல் குர்ஆன். இந்த குர்ஆன்ல சொல்லப்பட்ட அறிவியல் விஷயங்களை பார்த்து அறிவியலாளர்களே பிரமிச்சு போறாங்க. காரணம், இன்னைக்கு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கண்டுபிடிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் முன்கூட்டியே இந்த குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த குர்ஆன்ல என்ன அறிவியல் விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு? குர்ஆன் வெறும் இறைவேதம் தானா, இல்ல பல அறிவியல் விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு அறிவியல் புத்தகமா? வாங்க பார்க்கலாம்.
பதில இருபதாம் நூற்றாண்டுடைய ஆரம்ப கட்டத்துல தான் ஆராய்ச்சிய நிலர்கள் கண்டுபிடிச்சாங்க. அதுதான் இந்த உலகம் எப்படி உருவானது என்கிற விடை தெரியாத ஒரு கேள்வி. கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் பூமிக்கும் சூரிய குடும்பத்துக்கும் தொடக்கம் என்ற ஒன்னே கிடையாது. பிறகு நாம் தான் அதை தனித்தனியா பிரிச்சோம்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இப்பமும் சரி அந்த காலத்திலயும் சரி இரும்புங்கிற ஒரு பொருள் மனிதர்களுக்கு முக்கியமான பயனுள்ள ஒன்னா இருக்கு. ஆனா சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு ஆய்வுல இரும்பு உலகத்தை சேர்ந்த பொருளே கிடையாது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி விண்வெளியில வெடிச்சு சிதறிய அந்த விண்கற்கள் தான் இரும்புன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விஷயம் கேட்பதற்கே ஆச்சரியமாக இருந்தாலும் இது ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்ட ஒண்ணுன்னு சில வருடங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச இந்த விஷயத்தையும்
குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது.
மனிதர்களுடைய நன்மைக்காக நாமே இரும்பை மிக பெரும் சக்தியாக பூமியின் கீழே அனுப்பினோம். இப்படி இரும்பு உலகத்தை சேர்ந்த பொருளே கிடையாது, விண்வெளியில இருந்துதான் பூமிக்கு வந்திருக்குன்னு தெளிவா குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததா மலைகளை பற்றி ஆய்வு பண்ணிட்டு இருந்த ஆராய்ச்சியாளர்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி பூமியில இருக்கிற டெக்டானிக் பிளேட்ஸுடைய வெளியேற்றத்தை வைத்து பல பேருக்கு தெரியாத மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறார்கள். அதாவது பூமியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கான்டினென்ட்டும் ஒண்ணுக்கொன்னு மோதிக்காம திடமா நிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த மலைகள் தான். மலைகளுடைய வேங்கள் பூமியோட இன்னர் கோர் வரைக்கும் படர்ந்திருக்கு. உதாரணத்துக்கு மவுண்ட் எவரெஸ்ட் பூமிக்கு மேல இருந்து ஒன்பது கிலோமீட்டர் உயரத்துக்கு இருக்கும். அதுவே பூமிக்கு கீழே நூத்தி இருபத்தைந்து கிலோமீட்டர் அளவுக்கு ஆழமா இருக்கும். இந்த விஷயத்தை பற்றியும் குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. நாங்கள் உங்களுக்கு பூமியை ஓய்வெடுக்கும் ஒரு இடமாவும் மலைகளை கூர்மையானதாகவும் திடமானதாகவும் ஆக்கி கொடுக்கவில்லையா?
அடுத்ததா விண்வெளி, ஸ்பேஸ் பற்றின ஆராய்ச்சிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆரம்பத்துல தான் அதிகமா நடந்திருக்கும். இந்த ஆராய்ச்சிகளோட முடிவுல தான் நிறைய முக்கியமான விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல ஒன்றுதான் விண்வெளி விரிவாக்கம். விண்வெளி ஒரே நிலையிலே இல்லாமல் விரிவடைஞ்சுக்கிட்டு இருக்கும் விஷயத்த பலாயிர வருடங்களா கண்டுபிடிக்க முடியாமல் இருபதாம் நூற்றாண்டுல தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்படி இருபதாம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விஷயம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே குரானுடைய அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்னு நாற்பத்தி ஏழுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நாமே விண்வெளியை எங்கள் படைப்பின் சக்தியாக படைத்துள்ளோம், மேலும் அதை விரிவடைய செய்து கொண்டே இருப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா மேகங்கள். வானத்துல இருக்கும் மேகங்கள் மட்டும் இல்லாம இருந்திருந்தா இந்நேரம் மனிதர்கள் அதிக வெப்பத்தாலேயோ இல்ல அதிக குளிராலேயோ பாதிக்கப்பட்டு இறந்து போயிருப்பாங்க. ஆனால் இந்த மேகங்கள் தான் ஒரு பாதுகாப்பு போர்வை மாதிரி பூமியை சுற்றி படர்ந்திருந்து மனிதர்களையும் விலங்குகளையும் சூரியனுடைய அதிகப்படியான வெப்பத்தில இருந்தும் குளிரிலிருந்தும் பாதுகாப்பிட்டு வருகிறார். இப்படி பூமிக்கு பாதுகாப்பா மேகங்கள் இருக்கும் விஷயத்தை ஆராய்ச்சியாளர்கள் சில நூறு வருடங்களுக்கு முன்னாடிதான் கண்டுபிடிச்சாங்க. ஆனா இத பற்றியும் குரானுடைய அத்தியாயம் இருபத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டுல இறைவன் தான் இரவையும் பகலையும் படைத்து நிலவையும் சூரியனையும் தன்னைத்தானே சுற்றி வர வைத்தான்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் சூரிய குடும்பத்துல சூரியன் அசைவே இல்லாத ஒண்ணு, மற்ற கிரகங்கள் தான் சூரியனை சுத்தி வட்டமா வந்துட்டு இருக்குன்னு ஆயிரத்தி ஐநூத்தி பனிரெண்டுல வானியல் ஆராய்ச்சியாளர் நிக்கோலஸ் சொன்ன இந்த விஷயத்த இப்ப வரைக்கும் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஆராய்ச்சியில தான் தெரிய வந்தது, சூரியன் தன்னோட இடத்துல இருந்து தன்னைத்தானே சுத்திக்கிட்டு அதே மாதிரி மற்ற கிரகங்களும் தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்தி வருவதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப கண்டுபிடிச்சிருக்க இந்த விஷயத்த ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி இருந்தா கூட இதெல்லாம் பொய்ன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்க ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே குரானுடைய அத்தியாயம் இருபத்தி ஒன்னு நாற்பத்தி ஒண்ணுல இறைவன் தான் இரவையும் பகலையும் படைத்து நிலவையும் சூரியனையும் தன்னைத்தானே சுற்றி வர வைத்தான்னு சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததாக மனிதர்கள், விலங்குகள்னு எல்லாரும் உயிருடன் வாழ்றதுக்கு மிக முக்கியமான தேவையாக இருக்கக்கூடியதுதான் தண்ணீர். இந்த தண்ணீரை பற்றி குரானின் அத்தியாயம் இருபத்தி ஒன்னு முப்பதில் ஒவ்வொரு உயிரினத்தையும் தண்ணீரில் இருந்து நாம் படைத்தோம், அவர் இதை ஏற்க மாட்டார்களான்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயம் உண்மைன்னு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு ஆய்வுல தான் நமக்கு தெரிய வந்தது. அதாவது மனிதர்களுடைய உயிரணுக்கள் எண்பது சதவீதம் தண்ணீரால தான் உருவாகி இருக்கு. அதே மாதிரி விலங்குகள், பறவைகள்னு எல்லாத்துடைய உடல்கள்லையும் தண்ணீருடைய அளவு தான் அதிகமா இருக்குன்னு சமீபத்துல நடந்த ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க.
அடுத்ததா மனித உடல்கள்ல சின்னதா ஒரு காயம் பட்டாலும் அந்த வலியை உணர்த்தக்கூடிய சக்தி மூளைக்கு தான் இருக்குன்னு இவ்வளோ நாளா நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா சமீபத்துல நடந்த ஆய்வுகள்ல தான் தெரிய வருது, இந்த வலியை உணர்த்தக்கூடிய வலி ஏற்பிகள் மூளை இல்ல, தோள்கள்ல தான் இருக்கு. இப்படி பல தொழில்நுட்பங்கள் வளர்த்ததுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விஷயமும் குரானின் அத்தியாயம் நாலு ஐம்பத்தி ஆறுல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா கடல்களை பற்றியும் குரான்ல அதிகமா சொல்லப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணுதான் கடல் அலைகள். இந்த கடல் அலைகள் கடலுக்கு மேல மட்டும்தான் வந்துட்டு இருக்குன்னு நினைப்போம். ஆனா சமீபத்துல தான் கண்டுபிடிச்சாங்க, கடலுக்கு கீழேயும் அலைகள் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா கடலுக்கு கீழே வரக்கூடிய இந்த அலைகளை மனிதருக்குடைய கண்களால பார்க்க முடியாது. அதற்கான சில கருவிகளை வச்சுதான் இந்த அலைகள் உருவாகுவதை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள். அதே மாதிரி கடலுடைய ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கீழே சூரிய வெளிச்சம் சுத்தமா இருக்காது, ஆழ்ந்த இருட்டாதான் இருக்கும். உதாரணத்துக்கு கடலுக்கடியில ஒரு எழுபது மீட்டர் ஆழத்துக்குள்ள நல்ல வெளிச்சம் இருக்கும். ஆனா அதுவே ஒரு ஆயிரம் மீட்டர் அளவு ஆழத்துக்கு போயிட்டா கடலுக்கடியில கொஞ்சம் கூட வெளிச்சம் இருக்காது. இப்படி கடலுக்கடியில் உள்ள ஆழ்ந்த இருட்டை பத்தியும் கடலுக்கடியில் ஏற்படக்கூடிய உள்ள அலைகளை பத்தியும் குரானின் அத்தியாயம் இருபத்தி நாலு நாற்பத்தி நாலுல அந்த நிராகரிப்பாளர்களின் செயல்கள் ஆழ்கடலின் இருளை போன்று உள்ளது. அந்த கடல் ஒரு ஆலையை மூடியுள்ளது, அதற்கு மேல் மற்றோர் ஆலை, அதற்கு மேல் மேகம், இப்படியாக இருளுக்கு மேல் இருள் கடலுக்கடியில் உள்ளதுன்னு குரான் மிக தெளிவா சொல்லியிருக்கு.
அடுத்ததா மனிதர்கள் ஒருவருக்கொருவர் பல மொழிகளை பயன்படுத்தி பேசிக்கிற மாதிரியே விலங்குகளும் சத்தங்களை பயன்படுத்தி ஒண்ணு கொண்டு பேசிக்கும். சரி, இதுல என்ன இருக்குன்னு பார்த்தா சமீப காலத்துலதான் ஆராய்ச்சியாளர்கள் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. விலங்குகள் மனிதர்கள் மாதிரியே எறும்புகளும் ஒண்ணுக்கொண்ணு தொடர்பு கொள்ள தனியொரு மொழியே பேசுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. என்னது, எறும்புகள் பேசுதா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு நினைக்கலாம். ஆனா நீங்க நம்பாட்டையும் இதுதான் உண்மை. எறும்புகள் கெமிக்கல் சிக்னல்ஸ்னு சொல்லக்கூடிய அதிர்வு முறையை பயன்படுத்தி அந்த அதிர்வுகள் மூலமா ஒண்ணுக்கொண்ணு பேசிக்குது. உதாரணத்துக்கு ராணி எறும்புகள் இந்த சத்தத்திலையும் வேலை செய்யக்கூடிய எறும்புகள் இந்த சத்தத்திலையும் இப்படி ஒவ்வொரு எறும்புகளும் வித்தியாசமான சத்தங்களோட ஒண்ணுக்கொண்ணு பேசிக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. உருவத்துல மிகவும் சின்னதா இருக்கக்கூடிய எறும்பு பேசிக்குதுன்ற விஷயத்த இன்றைக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜியை வச்சுதான் கண்டுபிடிக்க முடியதை தவிர்த்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட எறும்புகள் பேசுதுன்ற விஷயம் மக்களுக்கு தெரியாம தான் இருந்தது. அப்படி இருக்க இந்த விஷயம் குர்ஆனுடைய அத்தியாயம் இருபத்தி ஏழு பதினெட்டுல மிக தெளிவா சொல்லப்பட்டிருக்கு.
இறுதியாக சுலைமான் எறும்புகள் நிறைந்த இடத்துக்கு வரும்போது ஒரு எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, எறும்புகளே உங்களுடைய புற்றுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள்னு சொன்னதா குரான்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த வரிகளிலிருந்து எறும்புகளும் ஒண்ணுக்கொன்னு பேசிக்கும் என்கிற விஷயம் நமக்கு தெரிய வருது.
அடுத்தது பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் உலகத்தோட வடிவம் எப்படி இருக்கும்னு மனிதர்களுக்கு தெரியாம இருந்தது. எகிப்தியர்கள் உலகத்தோட வடிவம் தட்டையானதுன்னும் அதை தாங்கி இருக்க பல தூண்கள் இருக்கும்னு நம்புனாங்க. இன்னும் சில மக்கள் உலகம் தட்டையானதுன்னும் அதனோட விளிம்பு வரைக்கும் போனா கீழே விழுந்துடுவோம்னு நம்புனாங்க. இப்படி இருக்க பதினாறாம் நூற்றாண்டுல ஐரோப்பியர்கள் உலகம் உருண்டை வடிவத்துல தான் இருக்குன்னு நிரூபிக்கிறதுக்காக உலகம் முழுவதும் சுற்றி இறுதியில உலகத்தோட உண்மையான வடிவத்தை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டுல தொழில்நுட்ப வளர்ச்சியோட காரணமா உலகம் உருண்டை வடிவத்துல தான் இருக்குன்னு விண்வெளிக்கே சென்று பார்த்தாங்க ஆராய்ச்சியாளர்கள். இப்படி இருபதாம் நூற்றாண்டுல உண்மையில் நிரூபிக்கப்பட்ட இந்த விஷயத்த ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே குரான்ல சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் குரான்ல சொல்லப்பட்ட முக்கியமான அறிவியல் விஷயங்கள். இதே மாதிரி மற்ற வேதங்களில் உள்ள அறிவியல் விஷயங்களை தெரிந்து கொள்ள நினைத்தால் ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் செஞ்சு குரான் அன்பளிப்பாக பெற்றுக்கொள்ளுங்கள்.